சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதி. அன்பான தனுசு ராசி நேயர்களே, கடன் பிரச்சனைகளிலிருந்து நிரந்தர தீர்வு காண்பதற்கான ஒரு எளிய வழி தனுசு ராசிக்கு. தனுசு ராசி கௌரவத்தை ரொம்ப ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள். என்ன இருக்கோ அதுக்கு நாங்கள் வாழ்ந்துக்கிறோம் சார், நாங்கள் ஏன் கடன் வாங்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது எனக்கு நல்லா புரியுது. இருந்தாலும் பிரச்சனை எப்போ நமக்கு பக்கத்தில் ஒன்று சேரும்போது தான் பிரச்சனை. பொண்டாட்டியாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், புருஷனாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வாழ்க்கையில் இன்னொன்று நம்ம வந்து எப்படின்னா வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே தனியாக இருக்க போகிறதில்ல. தனி மரமாவாக இருக்க போகிறோம் இல்லையே. எப்படியோ நமக்கு ஒரு தேவை ஒன்று வருது. அப்போ என்ன பண்ணலாம்? அந்த தேவையானவர்களுக்காக வாங்க போகிறோம் பாருங்க, அதுதான் கடனாக வருது. நமக்காக ஒரு நாளும் கடன் வாங்கிக்கிறது கிடையாது. உண்மைதான தனுசு ராசிக்காரர்களே? புரியுதா? அப்போ உங்களுக்கு பழையது இருந்தாலும் சாப்பிட்டு படுத்துருவோம். ரெண்டே ரெண்டு இட்லி தான் சார் கிடைக்குதுன்னா மிளகா பொடி தொட்டுட்டு தின்னுடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நாலு பேர் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு செலவு பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்? தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார், அப்புறம் இட்லி. எவ்வளோ ட்ராவல், எவ்வளோ இது செலவு பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம வந்து அப்போ எக்ஸ்பென்சஸ் அதிகமாக போகுது. வேறு வழி இல்லாமல் இதெல்லாம் செலவு பண்ணிட்டு அப்புறம் கடனில் போய் நிற்கிறோம். சரி சார், கடனை வாங்கியாச்சு, அதுக்கு அடைக்கிறது நான் தானே அடக்கணும், இன்னொருத்தனை அடைக்க போகிறான், ஒன்றும் வாய்ப்பில்லை. அது இந்த முடிவு தெளிவானவர்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடனை வாங்குற வரைக்கும் வாங்கிட்டு அதுக்கு பிறகு கடவுளே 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 இது சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் தனுசு ராசி முடிவு பண்ணிடுவாங்க, கடன் நான் தான் வாங்கினேன், நான் தான் அடைக்கணும், வேறு வழி இல்லை, சம்பாதிக்கணும். ரெண்டு மணி நேரம் இப்போ எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணோம்னா இன்னும் ரெண்டு மணி நேரம் சேர்த்து அது என்னது எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க்கு பண்ணி பத்து மணி நேரம் ஒர்க் பண்ணி கடன் அடைக்கிறேன், ஆனாலும் யாருக்கிட்ட போய் நிற்க மாட்டேன் அப்படின்னு வைராக்கியத்தோடு இருக்கக்கூடியவர்கள். அந்த வைராக்கியம் உங்க கடனை அடைக்கும். அதை முதல்ல நம்புங்க. கடன் வந்து அடையணும்னா முதல்ல வைராக்கியம் இருக்கணும். அந்த வைராக்கியம் எப்படி தெரியுமா? இத்தனை நாள், இப்போ இன்னைக்கு இன்னைக்கு ஒரு டேட் இருக்குன்னா ஒரு பத்து மாசத்துல நான் இந்த கடனை அடைப்பேன் அப்படின்னு ஒரு பத்து நாள் நல்லா கவனிங்க. இன்னைக்கு இது ஒன்னாம் தேதின்னு வச்சுப்போம். ஒன்னுலேருந்து பதினாலு நாட்கள் தொடர்ந்து பதினாலு நாள், பத்துலேருந்து நாலு நாள், பதினாலு நாள் மொத்தம். இந்த தனுசு ராசி ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இந்த வருஷத்தில் நான் கடனை அடைக்கிறேன், நான் யாருக்கிட்டையும் கையேந்த மாட்டேன், கை கட்டி நிற்க மாட்டேன் அப்படின்னு டெய்லி சொல்லணும். நீங்க சாயந்தரம் சொல்லுவீங்களோ காலையில் சொல்லுவீங்களோ தெரியாது, எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். இது மனசுல பதிவு ஆகிட்டே இருக்கும். இது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு வெறிய உள்ள ஊறும். அப்படியே இந்த என்ன சொல்லுவாங்க, ஊரணியில தண்ணி ஊறுன்னுவாங்க. அது மாதிரி தனுசு ராசிக்கு மட்டும் தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். வேட்கை, தாகம்.
அப்ப ஏதாவது அதுல கரெக்டா நீங்க மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அந்த சிந்தனையை அதுல ஊற ஆரம்பிச்சிடும். அது என்ன பண்ணும்னா கடன் அடைக்கிறதுக்கான வழியை காட்டிடும். கல்யாணமா இருக்கட்டும், கிரகப்பிரவேசமா இருக்கட்டும், குடும்பத்துல ஏதோ சுப செலவுல தான் கடனை வாங்கியிருக்கோம், தெண்டத்துக்கு கண்டிப்பா வாங்க மாட்டோம். ஒரு ஓட்ட வண்டியே இருந்தாலும் ஒன்பது மாசமா இருந்தாலும் அதை ஓட்டிக்கினே இருப்போம். அது இன்னும் என்ன பண்ணிக்கலாம் என்ன பண்ணிக்கலாம், இல்லை வண்டி எடுக்காம இருந்துருவோம், நடந்து போய்க்கலாம். கடனை வாங்கி எது வாங்கணுன்ற எண்ணம் வராது. ஆனா கடன் வாங்கிட்டோம்னா அதை அடைக்கணுங்கிற எண்ணம் பயங்கரமா உள்ளவர்கள். அந்த கடனை அடைப்பதற்கான அந்த எண்ணமே போதும் உங்களை கடன் அடைக்கிறதுக்கான வழியை கொண்டு போயிடும். இது இல்லாம கூடுதலா என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் கால பைரவர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. உங்க ஊர்ல நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, தருமபுரியில இருந்தாலும், திண்டுக்கல்ல இருந்தாலும், இல்லை நீங்க சென்னையில இருந்தாலும், பாண்டிச்சேரியில இருந்தாலும், எந்த ஊர்ல இருக்கீங்களோ உங்க ஊர் சிவாலயத்துல அந்த கால பைரவரை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியில சென்று வழிபாடு செய்யுங்க, போதுமானது. நெய் தீபம் போடுங்க, போதுமானது. செவ்வாய்க்கிழமையில முடிஞ்சதுன்னா தயிர் சாதம் நிவேத்தியம் பண்றது நல்லது. கால பைரவர் மந்திரம், கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரஜோதகாத் அப்படிங்கிற கால பைரவர் மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. நிச்சயமா கடன் அடைபடும். கடன் அடைவதற்கான தத்துவத்தை, அதற்கான கிளியரன்ஸை உங்களுக்கு புத்தியின் மூலமாக கால பைரவர் கொடுப்பார். யாருக்கிட்ட இதை எப்படி பேசணும், எங்க ஹேண்டில் பண்ண அந்த கடனை அடைக்க முடியும், அதுக்கான வருமானத்தை எப்படி பெருக்கிறது, இந்த வழியை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல குருமார்களுடைய நட்பு கிடைக்கும். நல்ல கவனிங்க, உங்க ஊர் சிவாலயத்துல கால பைரவர் பைரவர் வழிபாடு பண்ணா போதும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமியில. இது இல்லாம அவசியம் ஒரு தடவை தனுசு ராசிக்காரர்கள் திட்டச்சேரிக்கும் பக்கத்துல சியாத்த மங்கைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. சியாத்த மங்கை, திருவாரூர் திட்டச்சேரி, ரொம்ப ஃபேமஸ். திருக்கண்ணபுரம்னு சொல்லுவாங்க. சௌரிராஜ பெருமாள் இருப்பார், அந்த ஊருக்கிட்டே இருக்கு. பெருமாளுக்கு சேவிக்கிறவாளுக்கு டக்குன்னு சொன்னா புரியுங்கிறதுக்காக சொன்னேன். அங்க சியாத்த மங்கை அந்த பைரவரை போய் அங்க கால பைரவர் இருக்கார். அதுவும் தேய்பிறை அஷ்டமியில அப்படியே ராஜாவா ராஜாவா நிற்பார், அவ்வளவு கூட்டம் இருக்கும். அதனால தேய்பிறை அஷ்டமியில போய் தரிசனம் பண்ணுங்க. முடியலன்னா செவ்வாய்க்கிழமையில போய் கால பைரவரை தரிசனம் பண்ணுங்க. கடன் அடையும், கடன் அடையும், கடன் அடையும். இதுதான் தனுசு ராசிக்கு அவசியம். நான் இதை சொல்றேன். இந்த ஒரு பரிகாரம் போதும். இது உங்களுக்கு பெரிய வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கை என்னைக்குமே உங்களுக்கு இருந்தா போதும். தன்னம்பிக்கை மட்டும் தளர்வு அடைய வேண்டாம். அது மாதிரி உறவுகளை நம்ப வேண்டாம். தனுசு ராசி ஒரு உறவையும் நம்பாதீங்க. எந்த உறவும் உங்க கிட்ட வராது. அது உங்களுக்கு சிரமம்னு கிட்டக்க வரவே வராது. காசு வேணும்னு சுத்தமா வராது.
அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஆஹா என் சொந்தக்காரன் ஒருத்தன் பெரிய பணக்காரன் சார், அவங்ககிட்ட ஒரு கேட்கலாம்னு ஐடியா இருக்கு, போயிடாதீங்க, வேண்டாம். ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். அதே நீங்க இந்த கால பைரவரை போய் பாருங்க, சியாத்தமங்கை பைரவரை போய் பாருங்க, நம்பிக்கையோட சொல்றேன் சார், என் பிள்ளைக்காக கடன் வாங்கிட்டேன் சார், என் பொண்ணுக்காக கடன் வாங்கினேன் சார், கல்யாணத்துக்கு வாங்கினேன் சார், சார் வீடு கட்ட வாங்கினேன் சார், சார் வாகனம் வாங்க வாங்கினேன் சார், இப்படி நிறைய இருக்கு கடன்ல. எத்தனை எக்கச்ச, அதாவது பார்த்தீங்கன்னா மனசு எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரத்துக்கு கடன் வாங்க வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் அடைக்கிறது யாரு? வாங்கிட்டோம், அன்னைக்கு தெளிவாக ஞானத்துல தான் வாங்கணும். ஒரு தசை நடந்தது, ஒரு புத்தி நடந்தது, அதனால வாங்கணும். இன்னைக்கு தசா புத்தி மாறி போச்சு, அதனால இப்ப நம்மளால அடைக்க முடியாம திணறோம். இப்ப கடவுள்கிட்ட தானே போகணும். கிரகத்தின் தன்மை தான் வாழ்க்கை. நம்ம அதனால அடிக்கடி ஜாதகம் பார்த்து வச்சுக்கோங்க, கிரகத்தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். அதுதான் நமக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். அப்ப அதை சரியா அந்த நான் சொன்ன சியாத்தமங்கை உங்களுக்கு நிச்சயமா பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். அந்த பைரவர் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய அற்புதத்தை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விஷயத்த சொல்றேன். திருவிசை நல்லூர்னு சொல்லுவாங்க, கற்கடேஸ்வரர். கும்பகோணத்திலேருந்து ஜெயங்கொண்டம் போற வழியில, இந்த மயிலாடுதுறையிலேருந்து ஆடுதுறை வழியா போகலாம், கற்கடேஸ்வரர்னு சொல்லுவாங்க. அந்த திருவிசை நல்லூர் அங்க போயிட்டு இந்த அங்க சுவாமியை போய் தரிசனம் பண்ணுங்க. கற்கடேஸ்வரர்னு சொல்லுவாங்க, அவரை தரிசனம் பண்ணுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் விலகும், நிச்சயம் உங்க வாழ்க்கையில கௌரவம் உயரும். சந்தனம் எப்பயுமே நெத்தியில வச்சுக்கிங்க. நெத்தியில சந்தனம் வைக்கிற பழக்கம் தனுசுக்கு இருந்ததுன்னா சகல காரியமும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வாழ்த்துக்கள் தனுசு ராசி அன்பர்களே. நல்ல நேரம் ஆரம்பமாகிடுச்சு. நிச்சயம் இந்த ஆலயங்களுக்கு போங்க, வாழ்க்கையில நம்பிக்கையோட இருங்க, உறவுகளை நம்பாதீர்கள். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.